T N P S C போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இன்றைய வகுப்பில் குரூப் ஃபோர் தேர்வு மற்றும் குரூப் ஒன் தேர்வுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தலைப்பாக உள்ள தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் என்ற தலைப்பை பற்றி இப்போது விரிவாக பார்க்கலாம். அதாவது விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைப்பு. இது குரூப் ஃபோர், குரூப் டூ மற்றும் குரூப் ஒன் போன்ற அனைத்து பாடப்பகுதிகளிலும் இடம்பெற்றுள்ளது. எனவே இவற்றை பற்றிய முழுமையான விவரங்களை இப்போது பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், மேற்கத்திய கல்வி அறிமுகம் மற்றும் இறுதியில் தோன்றிய படித்த இந்திய நடுத்தர வர்க்கத்தின் தோற்றம் ஆகியவை ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தை அரசியலமைப்பு பாதையில் எடுத்துச் சென்றது. இவ்வாறாக தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டமானது தொடங்கியது. அதை பற்றிய சில விரிவான விளக்கங்களை இப்போது பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட தொடக்க கால தேசிய அமைப்புகள் அல்லது இயக்கங்கள். முதலாவதாக சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. சென்னை வாசிகள் சங்கம், அதாவது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் எம்என்ஏ என்று சொல்லக்கூடிய சென்னை வாசிகள் சங்கம் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட காலத்தால் முற்பட்ட அமைப்பான இந்த அமைப்பு தனிப்பட்ட குழுக்களின் விருப்பங்களை காட்டிலும் பொதுமக்களின் தேவைகளை அனைவருக்கும் தெரிவிப்பதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டது. இந்த அமைப்பை தோற்றுவித்தவர்கள், அதாவது சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் கஜுலு லட்சுமி நரசு மற்றும் சீனிவாசனார் போன்ற மற்றும் அவர்களை சார்ந்த தோழர்களாலும் நிறுவப்பட்டது. இந்த அமைப்பில் வியாபாரம் செய்பவர்கள், அதாவது வாணிகம் செய்பவர்களே அதிக அளவில் இடம்பெற்றிருந்தனர். இதனுடைய முக்கியமான நோக்கம் வரிகளை குறைக்க கோரிக்கை வைப்பது ஆகும். இவ்வமைப்பு மேற்கொண்ட முயற்சிகளால் சித்திரவதை ஆணையம், அதாவது டார்ச்சர் கமிஷன் நிறுவப்பட்டது. அதாவது சென்னை வாசிகள் சங்கத்தின் முயற்சிகளால் சித்திரவதை ஆணையம் நிறுவப்பட்டது. அதன் விளைவாக சித்திரவதை முறைகள் மூலம் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் டார்ச்சர் ஆக்ட் ஒழிக்கப்பட்டது. இருந்த போதிலும் இந்த அமைப்பு, அதாவது சென்னை வாசிகள் சங்கம் என்ற அமைப்பு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு பின்னர் செயலிழந்து இல்லாமல் போனது. அதாவது இதில் முக்கியமாக கேட்கக்கூடியது சென்னை வாசிகள் சங்கம் எப்போது நிறுவப்பட்டது என்று கேட்பார்கள். அது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதை நிறுவிய நிறுவனர்கள் யார் என்று கேட்பார்கள். கஜுலு லட்சுமி நரசு மற்றும் சீனிவாசனார் ஆகியோரால் இந்த சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்டது. அதற்கடுத்து சித்திரவதை ஆணையம், அதாவது டார்ச்சர் கமிஷன் எந்த போராட்டத்தின் விளைவாக, அதாவது எந்த சங்கத்தின் முயற்சியால் மேற்கொள்ளப்பட்டது என்று கேட்பார்கள். சென்னை வாசிகள் சங்கம் மேற்கொண்ட முயற்சிகளின் விளைவாக இந்த சித்திரவதை ஆணையம் நிறுவப்பட்டது. அதன் மூலம் சித்திரவதை சட்டமும் ஒழிக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு செயலிழந்து இல்லாமல் போனது. அதற்கடுத்து தேசியவாத பத்திரிகைகளின் பங்கு, அதாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் பத்திரிகைகளின் பங்கு என்ற தலைப்பில் சில கேள்விகள் கேட்கிறார்கள். அதை பற்றி இப்போது பார்க்கலாம். தி இந்து, ஆங்கிலத்தில் வெளிவந்த நாளிதழான தி இந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதற்கடுத்து தமிழில் வெளிவந்த சுதேசமித்திரன் என்ற இதழானது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளிவந்தது. இதில் முக்கியமாக டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். இது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்வி. குரூப் ஃபோர் போன்ற தேர்வுகளில் திரும்பவும் கேட்கப்படும். அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலேயே டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அதற்கடுத்து இந்த தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் பத்திரிகைகளின் பங்கு என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். அதில் தி இந்து ஆங்கிலத்தில் வரக்கூடிய நாளிதழானது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதை தொடங்கியவர் ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி மற்றும் அவர்களின் நண்பர்கள் நான்கு பேர் சேர்ந்து இந்த தி இந்து என்னும் செய்தி பத்திரிகையை தொடங்கினார். அதன் பிறகு அது படிப்படியாக தேசிய பிரச்சாரத்திற்கான கருவியானது. அதாவது விடுதலை போராட்டத்திற்கான முக்கியமான ஒரு கருவியாக தி இந்து நாளிதழ் செயல்பட்டது. அதற்கடுத்து ஜி சுப்பிரமணியம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் சுதேசிமித்திரன் என்ற பெயரில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கினார். அது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் அவ்விதழ் நாளிதழாக மாறியது. தி இந்து, சுதேசிமித்திரன் ஆகிய பத்திரிகைகள் மேற்கண்டவாறு தொடங்கப்பட்டது. அதற்கு அடுத்து உள்ள அமைப்பு சென்னை மகாஜன சபை. இது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதை தொடங்கியவர் M Veeraraghavachari, P Ananthacharlu, P Rangaiah மற்றும் அவரை சார்ந்த சிலரால் இந்த சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்டது. தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவங்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு சென்னை மகாஜன சபை ஆகும். இதில் முதல் தலைவராக, அதாவது சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பி ரங்கையா பொறுப்பேற்றார். அதனுடைய செயலாளராக பி அனந்தாச்சார்லு பங்காற்றினார். இதனுடைய நோக்கம், அதாவது சென்னை மகாஜன சபையினுடைய நோக்கம் அல்லது குறிக்கோள், குடிமை பணிகளுக்கான தேர்வுகள் ஒரே நேரத்தில் இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் நடத்தப்பட வேண்டும் என்பது. மேலும் லண்டனில் உள்ள இந்திய கவுன்சிலை மூடுவது, வரிகளை குறைப்பது, இராணுவ குடியியல் நிர்வாக செலவுகளை குறைப்பது ஆகியன இந்த அமைப்பினுடைய கோரிக்கைகளாகும். இவ்வமைப்பின் பல கோரிக்கைகள் பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரசின் கோரிக்கையோடு ஒன்றிணைந்து போனது. அதற்கடுத்து தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தின் போது ஆரம்ப காலங்களில் இருந்த சில மிதவாத தேசியவாதிகள். இவர்கள் அரசியலமைப்பு வழிமுறைகளின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அவர்களில் முக்கியமாக சிலர் V S Srinivasa Sastri, P S Sivasamy, V Krishnasamy, T R Venkatramanar, G A Natesan, T M Madhavarao மற்றும் எஸ் சுப்பிரமணியர் ஆகியோர் ஆவர். அதாவது இவர்கள் தொடக்க கால மிதவாத தேசியவாதிகளாவார். அதன்படி மிதவாதிகளுடைய காலகட்டத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். சென்னை மகாஜன சபை போன்ற மாகாண அமைப்புகள் அகில இந்திய அளவிலான அமைப்புகள் நிறுவுவதற்கு வழிவகுத்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு டிசம்பரில் பிரம்மஞான சபை கூடியது. தாதாபாய் நவ்ரோஜி, கே டி தெலாங், சுரேந்திரநாத் பானர்ஜி மற்றும் சில முக்கிய தலைவர்களுடன் சென்னையிலிருந்து G Subramaniam, P Rangaiah, P Ananthacharlu போன்றோரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் பம்பாயில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட மொத்த பிரதிநிதிகள் எழுபத்தி ரெண்டு பேர். அவர்களில் இருபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் சென்னை மாகாணத்தை சார்ந்தவர்கள். ஜி சுப்பிரமணியம் தனது எழுத்துக்களின் மூலமாக தேசியத்தை முன்னெடுத்து சென்றவர். அவர் நவ்ரோஜி மற்றும் கோகலே ஆகியோருக்கு இணையானவராக கருதப்படுகிறார். அதற்கடுத்து இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கல்கத்தாவில் தாதாபாய் நவ்ரோஜியின் தலைமையில் நடைபெற்றது. அதற்கு அடுத்த மாநாடு பருக்தீன் தியாப்ஜி தலைமையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு சென்னையில் ஆயிரம் விளக்கு என்று அழைக்கப்படும் மக்கிஸ் தோட்டத்தில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட அறுநூற்றி ஏழு அகில இந்திய பிரதிநிதிகளில் முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள். அதற்கடுத்து சுதேசி இயக்கம்.
வங்கப் பிரிவினை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட வங்கப் பிரிவினை சுதேசி இயக்கத்திற்கு ஒரு வழிவகுத்தது. இது விடுதலை போராட்டத்தின் போக்கை மாற்றியமைத்தது. கல்கத்தா காங்கிரஸில் மேற்கொள்ளப்பட்ட திட்டத்தின்படி சுதேசி நிறுவனங்களை ஊக்குவித்தல், அந்நிய பண்டங்களை புறக்கணித்தல், தேசிய கல்வியை முன்னெடுத்தல் ஆகியவற்றை அவர்கள் நடைமுறைப்படுத்தினர். தமிழ்நாட்டின் எதிர்வினை, அதற்கெதிரான போராட்டங்கள். வ உ சிதம்பரனார், we Sankaraiyar, Subramania Bharathi, Surendranath Arya ஆகியோர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிறந்த தலைவர்கள். மக்களை திரட்டுவதற்கு முதன் முதலாக தமிழ் மொழி பயன்படுத்தப்பட்டது. அதாவது வங்க பிரிவினையின் போது தமிழ்நாட்டில் மக்களை திரட்டுவதற்காக முதன் முதலில் தமிழ் பயன்படுத்தப்பட்டது. சுதேசி கருத்துக்களை பரப்புரை செய்ய பல இதழ்கள் தோன்றின. அவற்றில் முக்கியமானவை சுதேசமித்திரன், இந்தியா ஆகிய இரண்டும் முக்கிய இதழ்களாகும். தீவிர தேசியவாத தலைவரான பிபின் சந்திரபால் சென்னையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஆற்றிய சொற்பொழிவுகள் இளைஞர்களை வெகுவாக கவர்ந்தன. சுதேசி இயக்கத்தில் மாணவர்களும் இளைஞர்களும் பெருமளவில் பங்கேற்றனர். சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தூத்துக்குடியில் வ உ சிதம்பரனாரால் தொடங்கப்பட்ட சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் எஸ் எஸ் காலியா மற்றும் எஸ் எஸ் லாவோ என்ற இரு கப்பல்களை விலைக்கு வாங்கி அவற்றை தூத்துக்குடிக்கும் கொழும்பு துறைமுகத்துக்கும் இடையே ஓட்டினார். இருந்தாலும் வ உ சியின் முயற்சிகள் தோல்வியில் முடிந்து போனது. அதற்கடுத்து திருநெல்வேலி கலகம் அல்லது திருநெல்வேலி எழுச்சி. வ உ சி சுப்பிரமணிய சிவாவின் தோளோடு தோள் நின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்திற்கு தலைமையேற்றார். பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்ததற்காக வ உ சியும் சிவாவும் கைது செய்யப்பட்டனர். வ உ சிக்கு கொடுமையான வகையில் இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. இதனால் திருநெல்வேலியில் கலகம் வெடித்தது. சுதேசி இயக்க தலைவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கொடூரமான அடக்குமுறை தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தது.
தமிழ்நாட்டில் புரட்சிகர தேசியவாதிகளின் செயல்பாடுகள். புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாண்டிச்சேரி பாதுகாப்பான புகலிடமாக இருந்தது. லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் என்ற இடத்திலும் பாரிஸிலும் இதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டது. M P T Acharya, V V Subramanianar மற்றும் டி எஸ் எஸ் ராஜன் ஆகியோர் ஆவர். பாண்டிச்சேரியின் வழியாக சென்னையில் விநியோகம் செய்தனர். புரட்சிவாத செய்தித்தாள்களான இந்தியா, விஜயா, சூரியோதயம் ஆகியன பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அரவிந்த கோஷ், we we Subramanianar ஆகியோரின் வருகைக்கு பின்னர் பாண்டிச்சேரியில் புரட்சிகர நடவடிக்கைகள் தீவிரமடைந்தன. இத்தகைய நடவடிக்கைகள் முதல் உலகப் போர் வெடிக்கின்ற வரையில் தொடர்ந்தது. அடுத்து ஆஷ் கொலை வழக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் பாரத மாதா சங்கம் என்னும் ரகசிய அமைப்பை உருவாக்கினர். மக்களிடையே நாட்டுப்பற்று உணர்வை தூண்டுவதே இந்த அமைப்பின் முக்கியமான நோக்கமாக இருந்தது. செங்கோட்டையை சேர்ந்த வாஞ்சிநாதன் இவ்வமைப்பால் தூண்டப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் ஆஷ் என்பவரை மணியாச்சி சந்திப்பில் சுட்டுக் கொன்றார். தேசபக்தி உடையவர்களாக இருந்த போதிலும் மக்களை ஊக்கப்படுத்தவும் அணி திரட்டவும் தவறிவிட்டனர். அடுத்து அன்னி பெசன்ட் அம்மையாரும் தன்னாட்சி இயக்கமும். மிண்டோ மார்லி சீர்திருத்தங்கள் பொறுப்பாட்சியை வழங்காமல் போனது. அதனால் ஏற்பட்ட மனச்சோர்விலும் ஏமாற்றத்தாலும் இந்த தன்னாட்சி இயக்கமானது தொடங்கப்பட்டது. பிரம்மஞான சபையின் தலைவரும் அயர்லாந்து பெண்மணியுமான அன்னி பெசன்ட் அயர்லாந்தின் தன்னாட்சி அமைப்புகளை பின்பற்றி தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தொடங்கினார். அகில இந்திய அளவில் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்து சென்றார். இச்செயல் திட்டத்தில் G S Arundale, P P Wadia மற்றும் சி பி ராமசாமி ஆகியோர் அவருக்கு துணையாக நின்றனர். அதற்கடுத்து Annie Besant New India, Commonwealth என்னும் இரண்டு செய்தித்தாள்களை தொடங்கினார். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அன்னி பெசன்ட் அம்மையார்.
அன்னி பெசன்ட் அம்மையார் விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, How India Rocked for Freedom, India ஒரு தேசம், இந்தியா எ நேஷன் என்னும் இரண்டு புத்தகங்களையும் சுயாட்சி குறித்த துண்டு பிரசுரத்தையும் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு அன்னி பெசன்ட் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பி பி வாடியா போன்றோர் தொழிற்சங்கங்களை உருவாக்கி தொழிலாளர் வர்க்கத்தை அணி திரட்டுவதில் முக்கிய பங்காற்றினர். காந்தியடிகள் தேசிய தலைவராக எழுச்சி பெற்ற நிலையில் அன்னி பெசன்ட்டும் தன்னாட்சி இயக்கங்களும் செயலிழந்து போயின. இதில் முக்கியமாக கேட்கக்கூடிய கேள்வி, Annie Besant New India, Commonweal என்ற இரண்டு செய்தித்தாள்களை தொடங்கினார். அதற்கடுத்து அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்ற வாசகத்தை கொடுத்து யார் சொன்னது என்று கேட்பார்கள். இது அன்னி பெசன்ட் அம்மையார் சொன்னது. அதற்கடுத்து விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, How India Rocked for Freedom என்பதை அன்னி பெசன்ட் எழுதியிருக்கிறார். அதற்கடுத்து இந்தியா ஒரு தேசம் என்ற புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். இந்த இரண்டு புத்தகம் அன்னி பெசன்ட் அவர்களால் எழுதப்பட்டது. அதற்கடுத்து முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு அன்னி பெசன்ட் அம்மையார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நான்கு ஐந்து வாக்கியங்களும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது நண்பர்களே. இவையெல்லாம் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்வி. இருந்தாலும் திரும்பவும் கேட்பார்கள். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற மனமாற வாழ்த்துகிறேன். அடுத்து வரும் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.